Maaran Veera சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் லிங்க் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம வீரா வந்து சுகமாக உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து மாப்பிள்ளை பார்க்குற ஃபங்க்ஷன் வந்து அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அவங்கள கேட்காமே இது மாதிரி ஏற்பாடெலாம் பண்ணியிருக்காங்க நம்ம கண்மணியோ அந்த இடத்துல ராமச்சந்திரனோ. இந்த விஷயத்தை தெரிஞ்சு தான் வந்து வந்திருக்காங்க. ராமச்சந்திரன் மரியாதைக்காக தான் வந்து அந்த வீட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ரெடியாக மாட்டியா அப்படின்னு சொல்லும்போது இவ ரெடியாக மாட்டான்னு ஜெயலட்சுமி வந்து சொல்கிறாங்க. சரி, ராமச்சந்திரனுக்காவது ஏதாவது நீங்கள் செய்யலாமேம்மா, அவர் கௌரவம் பிரச்சனை இல்லை, அவர் தான் மாப்பிள்ளையை வந்து ரெடி பண்ணியிருக்காப்புல. அப்படி இருக்கும்போது நீங்கள் தேவையில்லாமல் வந்து ஏதாவது பண்ணுனா என்னோடய வாழ்க்கையும் பாதிக்கும்ல அப்படின்னு சொல்லி கண்மணி வந்து கேட்கும்போது, அதெல்லாம் நீ என்ன கேட்கறதுக்கு முன்னாடி முடிவெடுத்தல்ல, அப்பயே உனக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம வீரா, என்ன இவ எப்படி பேசினாலும் சரிப்பட்டு வரமாட்டா, சரி நான் வந்து இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேன்ட்டா, ரெடியாக மாட்டேன்னு சொல்லிட்டான்னு நான் சொல்லிடுறேங்கிற மாதிரி அந்த இடத்துல பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து உனக்காக இல்லாட்டாலும் ராமச்சந்திரன் மரியாதைக்காவது நான் இப்போதைக்கு சும்மா தான் வந்து நிற்பேன், அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டேன், அது போதும் வீரா, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு கண்மணி வந்து சொல்லி சமாளிக்கிறாங்க. அவனை நினச்சிட்டு தானே நீ வேணாம் வேணாங்கிற, அவன்லாம் ஒரு ஆள்னு அவனை போய் கல்யாணம் பண்ணிக்கணும்னு உனக்கு எப்படி தான் தோணிச்சோ தெரிலங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம கண்மணி. ஒரு பக்கம் வந்து பொண்ணை வந்து அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ராகவன் வந்து ஏதோ பண தேவைக்காக தான் கடைக்கு வந்து வந்திருக்காங்க. அந்த பணத்தை எடுத்துகிட்டு திருப்பி ராமச்சந்திரன் வீட்டுக்கு போகலான் தான் இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மாறன் வந்து கேட்குறாங்க, ஏன்டா பெரிய ஆஃபீஸர்லாம் யாரும் வரல போல இருக்கே, நீ யாரை கேட்குற ஒன்றும் புரியலையே, பின்ன அசிஸ்டன்ட் மேனேஜராக ப்ரொமோட் பண்ணீங்களா வீரா, அவங்க எங்கே போனாங்க, விஷயமே தெரியாதா, இன்னைக்கு அவளுக்கு மாப்பிள்ளை பார்க்குற ஃபங்க்ஷன் வந்து வச்சுருக்காங்க. என்னது வீராவை பொண்ணு பார்க்க போகிறாங்களா? ஆமாண்டா, அதான் இன்னைக்கு நடக்க போகுது. எப்படிடா அது திடீர்னு நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. ஆமாண்டா, அப்பா வந்து திடீர்னு ஏற்பாடு பண்ணிட்டாங்க, இந்த எல்லா ஏற்பாடும் பண்ணது கண்மணி தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அண்ணியோட ஏற்பாடா, இப்போ என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சட்டன் அவங்களும் வந்து வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வீரா வந்து அலங்காரம் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நகையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து விதவிதமாக எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஏய், இது எல்லாம் உன்னோட நகை, அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டோட நகையும் ஏகப்பட்டது இருக்குது, நான் எப்போதும் போல் ஒரு 2 பவுன் செயின் இருக்குது, அதை மட்டும் போட்டுக்கிறேன், அதெல்லாம் போட்டால் இந்த வீட்டுக்கு கௌரவமாவாக இருக்கும், நான் ஒன்றும் இந்த வீட்டு பொண்ணு இல்லை, முதல்ல அதை தெரிஞ்சுக்க அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம வீரா. இது எல்லாத்தையும் வள்ளி வந்து கேட்குறாங்க. நம்ம வீரா வேணாம் வேணான்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பரவாயில்ல, நல்ல பொண்ணாக தான் இருக்கா, ஏண்டி உன் வீட்டு நகையெல்லாம் என்கிட்ட வந்து கொடுக்குற, என்னதான் இருந்தாலும் உங்கள் வீட்டு நகையடி, அடுத்தவங்க நகையெல்லாம் கழுத்தில் போட்டுக்கிறதுக்கு ஒரு மாதிரியாக தான் இருக்குது தெரியுதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியா பாட்டமாயிடுறாங்க நம்ம வள்ளி. இவ அவ்வளோ நல்லவளா, இது மாதிரி பொண்ணு நம்ம வீட்டுக்கு மருமகளாக வராமல் போயிட்டாலேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க கண்மணி. எப்படி இருந்தாலும் இவளை கல்யாணத்துக்கு வந்து ரெடி பண்ணி ஓகே சொல்லிடணும், மாப்பிள்ளையும் இவளும் தனியாலாம் பேசலாம் விடவே கூடாது, பேசினானா கண்டிப்பாக வந்து இடக்கு முடக்கா ஏதாவது சொல்லுவாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கண்மணி. வீராவை பார்க்கலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராங்க. அப்பன்னு பார்த்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் வந்து சோபாவில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க போல இருக்கு அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து வீராவை பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு குடுக்குன்னு மாடிக்கு வந்து போகிறாங்க. அப்பன்னு பார்த்து வீராவை தவிர வேறு யாருமே இல்லை. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை welcome பண்ணுறதுக்காக ஒட்டுமொத்த ஃபேமிலியும் கீழே வந்து இருக்காங்க.
வீரா என்னாச்சு, ரொம்ப வந்து நல்லா இருப்பா போல இருக்கே, உன் மனசில் ரெக்கை கட்டி பறக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, சும்மானு இருக்கியா, நானே இந்த கல்யாணத்துலேருந்து எப்படா தப்பிச்சு ஓடணுன்னு தெரியாமல் இருக்கேன், ஏன் என்ன ஆச்சு, நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. அப்பாடா நீ கூட என்னை வேணான்னு சொல்லிட்டு தான் இந்த கல்யாணத்துக்கு ஓகேன்னு சொல்லிட்டியோன்னு நினச்சி இவ்வளோ நேரம் நான் கவலைப்பட்டுட்டு இருந்தேன். உன் மனசு எப்படி இருக்கோ இல்லையோ, ஆனால் என் மனசு இப்போ தான் வந்து மத்தாப்பு பூத்த மாதிரி ரொம்ப அழகாக இருக்குன்னு தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் உன் ஃபேஸை பார்த்தாலே தெரியுதே, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு ஐடியா எதுவும் சொல்லுவியான்னு பார்த்தா கடுப்பேற்றிக்கிட்டு இருக்க. ஐடியா தானே என்கிட்ட இப்போ சொன்னல, அதான் ஐடியா. மாப்பிள்ளையை வந்து தனியாக கூப்பிட்டு போய் எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை, நீங்கள் ஏதாவது சொல்லி சமாளிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டேன்னு வச்சுக்கேன், பிரச்சனை முடிஞ்சு போச்சுல்ல. ஓகே வருமா? பிடிக்கலன்னு சொல்கிறதுல என்ன ஓகே வருமா? ஏன்னா என்ன லவ் பண்ணுறேன்னு வேற சொல்லிடு, வீட்டில் தான் இது மாதிரி ஏற்பாடு பண்ணுறாங்கன்னு அதை கூட சொன்னா கூட இந்த பிரச்சனைலாம் தீந்துடும் அப்படின்னு சொல்லும்போது, நான் ஒன்னே ஒன்று சொல்லிட்டா, இந்த புடவையில் நீ க்யூட்டாக அழகாக இருக்கேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. கண்மணி இதெல்லாம் கேட்டுட்டாங்க போல இருக்கு அந்த இடத்துல, இவனுக்கு வேற வேலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கண்மணி வந்து வீராவை அப்படியே கீழே குடுகுடுன்னு கூட்டிகிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. கீழே வந்து பொண்ணை பார்க்குறாங்க. ஏய் பொண்ணை பிடிச்சிருக்கா இல்லையான்னு பார்த்து சொல்லு, நான் அடுத்தது MBA படிக்கலான்ட்டு இருக்கேங்கிற மாதிரி தான் நம்ம வீரா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து பொண்ணோட ஃபேஸ் எனக்கு சரியாக தெரியல, அவங்கள நிமிந்து நிற்க சொல்லுங்கன்னு நிமிந்து பார்க்க சொல்கிறாங்க. உடனே வந்து நிமிந்து பார்க்குறாங்க நம்ம வீராவும் மாப்பிள்ளையும் அவங்களும் நேருக்கு நேராக பார்க்குறாங்க. எனக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு அவங்க அப்பாட்ட வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. சொல்லி முடித்தோன்னே பையனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கேன் பொண்ணை, நீங்கள் தான் அடுத்தது சொல்லணும், நீங்கள் வெளிப்படையாக சொல்லிட்டீங்க, நான் பொண்ணுக்கிட்ட கேட்டு தான் சொல்ல முடியும், நீங்கள் நல்ல முடிவாக வந்து சொல்லுவீங்கன்னு நானும் நம்புகிறேன்னு ராமச்சந்திரன்ட்ட வந்து சொல்லிட்டு அங்கேருந்து வந்து கடந்து போகிறாங்க. எவ்வளோ பெரிய சம்மந்தம், மாப்பிள்ளை வந்து தங்கமானவர், உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டேட்டஸுக்கு ஏற்ற மாதிரி அவரும் பெரிய தொழில் அதிபராக இருக்கார். அப்படி இருக்கும்போது சூப்பர் மாமா, பின்ன வீராவோட எதிர்காலத்தை நான் நல்ல விதமாக பார்த்துப்பேன்னு சொன்னல, அது எல்லா விதத்துலேயும் தான். மாப்பிள்ளை தங்கமான மாப்பிள்ளை, கை நிறையா வந்து சம்பாதிக்கிறாப்புல, அப்பாவுக்கும் சொத்து பத்தெல்லாம் ரொம்ப நிறையா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த புள்ள வீட்டிலலாம் இல்லை, அவங்களும் நல்லாவே உழைக்கிறாங்க. இது மாதிரி உழைக்கிற பையனுக்கு தான் வந்து பொண்ணை வந்து கட்டி கொடுக்கணுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப ரொம்ப ஃபேஸை வந்து சோகமாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா வீரா வந்து வேணா வேணான்னு சொல்லுவாங்கன்னு நினச்சாங்க நம்ம மாறன். ஆனால் வீரா எதுவுமே சொல்லாதனால அப்படியே சோகமாக வந்து அப்படியே தனியாக ஒரு இடத்துக்கு வந்து போகிறாங்க. வீரா ஒரு வேளை கல்யாணம் பண்ண ஓகே சொல்லிடுவாளோ, அவளுக்கு பிடிக்கலன்னா கூட இவங்க எல்லாரும் வந்து வீராவுக்கு அந்த மாப்பிள்ளையும் கல்யாணம் தான் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. ஒரு பக்கம் மாறன் வந்து சோகமாக நிற்கிறத பார்த்தா வள்ளி வராங்க. ஏன்டா இங்கே சோகமாக வந்து நிற்கிற? ஆனால் ஏன் அத்தை அப்படி கேட்குற? வீட்டில் இருக்கிற நிலமையே சரியில்லை தெரியுமா? என்ன சொல்கிற? என்ன நிலைமை சரியில்லை? எனக்கு ஒன்றுமே புரியலங்கிற மாதிரியே தான் திங்க் பண்ணுறாங்க. நீ லவ் பண்ணுற பொண்ணு என்னடா ஆச்சு? அவள் வேற ஒரு கல்யாணத்துக்கு வந்து சம்மதம் சொல்லிட்டா, அதனால தான் பட்டமாக இருக்குது. அவளுக்கு அந்த கல்யாணத்தில் சம்மதம் இருக்கா இல்லையான்னு கூட தெரியல. கேட்டால் ரெண்டு பக்கம் சொல்லிகிட்டு இருக்கா. என்ன சொல்லிகிட்டு இருக்க? உன்னை லவ் பண்ணுறேன்னு அவள் சொன்னாளா? இல்லை, நான் தான் அவளை லவ் பண்ணேன். அப்படி இருக்கும்போது நீ லவ் பண்ணதை தெரிஞ்சிருந்தோம் அவள் உடனே வேற ஒரு மாப்பிள்ளையை பார்க்க சொல்கிறாங்கன்னா உன்னால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தான் நினைக்கிறா போல இருக்கு. இந்த பிரச்சனையை எப்படா தீர்த்து வைக்க போகிறேன், எனக்கு ஒன்றும் புரியல. அவள் உன்னை தான் விரும்புகிறான்னா ஏன் அவள் திடீர்னு கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லணும்? அவள் எங்கே சம்மதம் சொன்னான்? அப்போனா அந்த பொண்ணுக்கிட்ட நீ பேசிக்கிட்டா இருக்க, ஏன் அத்தை நீ வேற சும்மானு இருத்த அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நீ சம்மதம் வாங்குறதுலாம் முடியுமா முடியாதான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி வள்ளி மாட்டுக்கு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாறா, நான் எப்போதும் உன் பக்கம் தாண்டா நிற்பேன், நீ எதுலேயும் வந்து தோத்துறாதடா, உனக்காக நான் இருக்கேன், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கணே. வள்ளி வந்து பாசிட்டிவாக வந்து பேசுகிறாங்க. இருப்பினும் கண்மணி வந்து யோசிக்கிறாங்க, இந்த மாப்பிள்ளைக்கும் நம்ம வீராக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என்னோட ஏற்பாடு. மாறா, நீ கடைசி வரைக்கும் வீராவை நினச்சிக்கிட்டு அப்படியே தன்னந்தனியாக இருக்க வேண்டியதான். நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, ஆனால் இந்த வாட்டி நான் தான் ஜெயிக்க போகிறேன் மாறா. உன்னால் எதுவுமே செய்ய முடியாது. என்னை மீறியும் ராமச்சந்திரனை மீறியும் வீராவால் எந்த முடிவும் எடுக்க முடியாது. ஏன்னா அவளை கல்யாணத்துக்கு வேணாம் வேணான்னு சொன்னான். ஆனால் இங்கே வந்து அவளால் எதுவும் சொல்ல முடியாது. ராமச்சந்திரன் முன்னாடி அவளால் இந்த கல்யாணம் வந்து வேணான்னு சொல்ல மாட்டான்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் இங்கே ப்ளே பண்ணி நிற்க வச்சேன். இப்போ பார்த்தியா, நான் தான் ஜெயிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து க்ரியேட் பண்ணேங்கிற மாதிரி தான் அதிரடியாக மாதம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கண்மணியோட திட்டம்லாம் தவிடுபடி ஆக்குவாங்களா நம்ம வீரா? ஒரு பக்கம் மாறனும் வீராவும் எப்படி கல்யாணம் முடிக்க போகிறாங்கன்னு சின்னதாக வந்து ட்விஸ்ட் இருக்குது. ஒருவேளை இந்த கல்யாணத்தில் அவங்க சம்மதம் இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா கல்யாணம் பண்ணுற வரைக்கும் போகும். போனதுக்கப்புறமேட்டுக்கு மாறன் வந்து எப்படி இருந்தாலும் வீரா கழுத்தில் தாலி கட்டிடுவாங்க. அது என்ன மாதிரி சுவாரஸ்யமாக வந்து ட்விஸ்டன்லாம் வச்சு கொண்டு போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.